சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 6 அதனுடைய 9வது வசனம், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற தகப்பனா இருக்கிறார். அநேக மாதங்களாக அநேக நாட்களாக நீங்க தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்திற்கு நீங்கள் அறியாத எட்டாத ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்கள் பண்ணின ஜெபம் உங்களை ஆச்சரியப்படுத்துகிற அளவிற்கு உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய விண்ணப்பத்தை தள்ளாத தேவன், உங்களுடைய அழுகையை புறக்கணிக்காத தகப்பன், உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற தகப்பனா இருக்கிறார். உங்களுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன், அங்கீகரிக்கிற தேவன், நீங்கள் எதற்காக ஜெபித்தீர்களோ அதற்கு மாபெரும் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்க வாழ்க்கையிலே தரப்போகிறார். அநேக நாட்களாக நீங்கள் புலம்பிக் கொண்டே இருக்கலாம். எனக்கு இந்த காரியம் நடக்கலையே, எனக்கு வேலை கிடைக்கலையே, எந்த ஆசீர்வாதம் வரலையே, எனக்கு உயர்வு இல்லையே, சந்தோஷம் இல்லையே, நான் எதிர்பார்த்த காரியம் ஏன் எனக்கு வாய்க்கவில்லை என்று சொல்லி இப்படியே ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபத்திலே புலம்பி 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 கொண்டிருக்கிற அந்த காரியத்துல நிச்சயமாய் இந்த வசனத்தின் மூலமாய் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, கலங்கி போயிருக்கிறீங்களா? கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? மனசுக்குள்ள அழுது கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்க புலம்பலை மாற்றுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்க வாழ்க்கையிலே உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாய் உங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறவர், உங்களுடைய பதிலை ஏற்றுக்கொள்ளுகிறவர், உங்களுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர் இந்த நாளிலும் உங்க வாழ்க்கையிலே அற்புதம் செய்வார், ஆச்சரியப்படுத்துவார். உங்களுக்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். நிச்சயம் இது நடக்க போகிறது. உங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய களிப்பையும் சந்தோஷத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தகப்பன், உம்முடைய பிள்ளைகள் புலம்பிக் கொண்டிருக்கிற காரியத்துல ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்து ஜெபத்திற்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தூரத்திலும் சமீபத்திலும் ஆண்டவரே கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.